வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 142வது புகழாகும். திருச்செந்தூர் வாழ் முருகனுடைய பாடலாகும். தனத்த தந்தன தனதன தந்த தனத்த தந்தன தனதன தந்த தனத்த தந்தன தனதன தந்த தனதானம் படித்த பண்போடு தகுதிகள் கொண்ட செருக்கு கொண்டுளமுடன் வளரன்பு பதித்து கண்டெழில் திருமணம் என்ற கனவோடு பறக்கும் என் சுகம் அளவிட நின்று பழக்க வஞ்சிய நிலமுலை தந்து படுத்தும் என் பணி வர வர தங்கிட்டொரு பாடு பிடித்த கந்தனில் மழலை பிறந்து சிறக்க சங்கதி தழுவிட கொஞ்சி பிறக்கும் அன்றைய தலைவீதி பண்டு பழிபாவம் பிரித்தமன்பதி செலவழி எண்கள் பிடித்திருந்தது தருணமும் பொற் பிணைத்த நன்கழல் அடியது தந்திட்டருள்வாயே. துடித்த தொண்டரின் உளவிடர் வென்று தொகுத்தனின் திரு அருளுடன் ஒன்று துணை கலந்திட தெரிகிற கந்த குமரேசாம் தொடக்க மந்திர மொழியது தந்தை குறைத்த அன்றனில் சிறையுடன் அன்று துயர் செய்யும் திரு குருகிரியன்கள் புகழ்வோனே. பொடித்தரும் தினையொடு நனையுண்டு தினைப்புனம் திரியுற மங்கை புணர்ச்சி கொண்டிட மனமகிழ்கின்ற திருமார்வாம் பொறுப்புடன் திகழ் அசுரனினங்கள் திகைத்தழிந்திட அதிசமர் அஞ்ச பொறி பரந்திட உலவிய செந்தில் பெருமாளே. பொறுப்புடன் திகழ் அசுரனினங்கள் திகைத்தழிந்திட அதிசமர் அஞ்ச பொறி பரந்திட உலவிய செந்தில் பெருமாளே. முருகா முன்வாப்பா.